வணக்கம்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு என்னென்னு பார்க்கலாம். சமையல் முடிஞ்சு மருமக அடுப்பை சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சமையல் முடிஞ்ச உடனே அடுப்பை க்ளீன் பண்ணிடுவாங்கன்னு. நைட்டு க்ளீன் பண்ணுறது என்னோடய வேலை. அதை கூட உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டேன். ரெண்டு நேரமும் அடுப்பை சுத்தமாக க்ளீன் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், சூடாக சாதம். இன்றைக்கி சஷ்டி விரதங்கனால மருமக சாப்பிட மாட்டாங்க. சூடாக சாதம். எங்களுக்கு காரக்குழம்பு, முழு கத்திரிக்காய், அதாவது மூட்டு கத்திரிக்காய் குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம். காரக்குழம்பு. கத்திரிக்காய் வெட்டி போட மாட்டோம், முழு முழு கத்திரிக்காயை பிஞ்சாக தான் வாங்குறது. இப்படி குழம்பு வைக்கணும்னா பிஞ்சு கத்திரிக்காயை பார்த்து எடுத்து இதை மாதிரி முழு கத்திரிக்காயை போட்டு காரக்குழம்பு வைப்போம். இது எங்கள் வீட்டில் கொஞ்சம் எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். இதுக்கு சூட்டாக என்ன வச்சுருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக கூட இருக்கும். நீங்களாம் அப்படி பண்ணியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இது சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது சீனி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிழங்கு தான் நாங்கள் பொரியல் பண்ணுவோம். இது இனிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். இதுக்கு என்ன மசாலான்னா ஆறு வ வரமிளகா, ஒரு பத்து தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு மிக்சியில் ஒன்று ரெண்டாக அடித்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் வேக வச்சாலே போதும். இது அரை டம்ளர் தண்ணியில் லிட்டு போட்டு நம்ம மூடி வச்சோன்னா நல்லா ஈஸியாக உடனே வெந்துடும். இந்த சைஸுக்கு வெட்டினா அப்புறம் தாளிச்சத்தில் அந்த மசாலாவை சேர்த்து குலுக்கி விடணும், கரண்டி போடக்கூடாது. இப்படி பண்ணி பாருங்கள், இந்த புளிக்குழம்புக்கு சூட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.